ம், இரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோம். நம்ம வந்து தம்பி வீட்டுக்கு வந்திருக்கோம்னு நேற்றே ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம தம்பி வீட்டுக்கு இங்கே வந்தாச்சு. coiambatore வந்துட்டு இன்றைக்கி தம்பி வீட்டில் என்ன சமையலுங்கிறதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தம்பி மார்க்கெட் போயிட்டு சிக்கன் அப்புறம் மீன் வாங்கிட்டு வந்திருக்கான். இன்றைக்கி வந்து நாங்கள் சூப்பராக சிக்கன் பிரியாணி மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு இது ஏற்கனவே இந்த சிக்கன் பிரியாணி மீன் வறுவல்லாம் நம்ம சேனலில் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் எங்கள் தம்பி வீட்டில் இன்றைக்கி செய்கிறது தான் ஸ்பெஷல். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இங்கே அடுப்பில் குக்கர் சூடாகி எண்ணெய் ஊற்றிட்டேன். அப்படியே பிரியாணிக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை வகைகள் எல்லாம் சேர்த்துடலாம். தள்ளி நில்லுங்க, தெரிச்சிடும்.
அப்பா தெரிக்குதே.
தெரிக்குதா? பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயம் பச்சை மிளகாய். ஆமாம், இந்த கட்டுரை பார்த்தீங்களா?
இந்த கட்டுறேன். ஆ.
நல்லா இருக்கு. இதோட இது செட்டா கரண்டி எல்லாம் சமைக்கிற வரைக்கும் எல்லாம் அப்படியே வச்சுக்கலாம்.
அதான். ஓ ஹோ ஹோ ஹோ. ம். போட்டுருவோம், ஆர்டர் போட்டுருவோம்.
இப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல?
ம் ம்.
கட் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வந்துடலாம்.
அவங்க அரைக்க போடுவாங்க, நான் தான் வதக்கணும் இங்கே.
ஆமாம்,
உப்பு போட்டியா?
உப்பு போடலையே, போடவா?
3 மணிக்கு கால் பண்ணி சொன்னா
மாமா நீங்கள் தான் சமைக்கணும்.
ம். இதுதான் சமைக்கணும். ஹைட்டு தான் கொஞ்சம்.
நமக்கு ஹைட்டாக இருக்கு. இது ஆர்டர் பண்ணுவாங்கம்மா, நல்லா இருக்கு.
ம், ஆர்டர் போட்டுருவோம் போட்டுருவோம்.
கரண்டிலாம் வச்சுக்கலாம். நம்ம டக்கு டக்குன்னு கட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதான் கட் பண்ண.
ம். தக்காளி அரைக்க, ஓ இது வதக்குறது தானே?
ஆ.
போதுமா?
போதும் போதும்.
நான் போட்டுக்கேன். கொஞ்சம் வாசமாக இருக்கும். ம், கழிச்சு விட்ரு அப்படியே.
நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும்.
சிக்கன் நெய் போடணுமா?
ம், அவங்க அப்படி சொல்கிறாங்க, வாசமாக இருக்கும். ஆமாம், என்ன வாசம் வரும்? ஆமாம்.
இது தம் போட்டு ஒன்று தானே? வேண்டியது இல்லையா?
விசில் விட்டுருவோம்.
விசில் விட்டுருதா?
ம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இங்கே வதங்கட்டும். அப்படியே கொத்தமல்லி புதினா ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடுவோம்.
வதக்க போறியா, அரைக்க போறியா?
அரைச்சிடுவோம் அலசி.
இது எத்தனை படி? மூணு படி, மூணு டம்ளர் பிடிக்குமா?
இது இங்கே ஷாம்லாட் வந்து சின்ன கிளாஸ் தான் இருக்குது.
சரி,
அதனால 5 கிளாஸ் போட்டிருக்கேன். சின்ன கிளாஸ்.
5 கிளாஸ் பார்த்துக்கிட்டு போடாமல். இந்த அரிசியா கூட இருக்கும்ல.
ம்.
செய்வாரா மாட்டாரா?
கொள்ளுமான்னு கேட்குறாங்க.
அரிசி அதிகமாக தெரியுதுல்ல. இதில் இவ்வளோதான் வந்துருமா அரிசி?
ம்.
இவ்வளோதான் வந்துடும்னா கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
அம்மா, கொத்தமல்லி புதினா ரெண்டையும் அரைச்சாச்சு.
ம்,
அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சம் புதினா வச்சுருக்கேன் போட்டு போன்ட்டு. அப்படியே அது கூடயே தக்காளி நல்லா அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொத்தமல்லி புதினா எல்லாம் சேர்த்து மசாலாவோட அந்த அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இதில் அப்படியே இப்போ தயிர் சேர்த்து விட்ருவோம். தயிர் மசாலா சேர்த்து அது கூடயே தயிர் சேர்த்துப்போம்.
போதும்.
அப்படியே மசாலா மிளகாய்த்தூள் எல்லாம் எனக்கு ஒரு அளவு தெரியும், அந்த அளவில் போடுவோம். மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா.
போட்டு போட்டு. ம். மிளகுத்தூள் அதெல்லாம் தேவையில்லையா?
அதெல்லாம் தேவையில்ல. மஞ்சள் தூள் போடணும். மஞ்சள் தூள் இருக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துப்போம்.
இது ஹாட் பாக்ஸ் தானே இது?
நான் தான் அலசி எடுத்து வச்சிட்டேன்.
மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கிறியா?
இல்லை இல்லை, போதும் போதும்.
ம்.
கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். நம்ம மீனுக்கு வந்து மசாலா தடவி விட்டுருவோம்.
ம்.
சரியான இடுப்பு வலிக்குது. அதுக்கேற்ற எனக்கு தூக்கமும் வரல. நீயும் அத்தனை தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு.
இரு வரேன். போட்டு போட்டு.
தனி மிளகாய் தூள்,
குழம்பு தூள் போட்டுக்கிறியா என்ன?
குழம்பு தூள் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு.
ஆளுக்கு ஒரு பீஸ் வர மாதிரி போட்டு போதும்.
ம். நம்ம மன்னி மாமி மசாலாவில் உள்ள குழம்பு தூள். மீன் கொஞ்சம் போட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சமாக சேர்த்துப்போம்.
இது அரை கிலோ பாக்கெட்டா ஒரு இது கால் கிலோவா?
இது 1/4 கிலோ பாக்கெட்டு. அவ்வளோதான். இது கூட சோம்பு, சோம்பு.
இரு இரு. ம். ம். கேரளா மாடலில் பண்ணுவோம்.
என்ன மாடு கருவேப்பிலை அங்கே கட்டில் இருக்கான்னு பாருங்க.
கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், நம்ம குழம்பு தூள்,
சிக்கன் மசாலா கொஞ்சம்.
சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு.
கண்டுபிடிக்கிறா? இல்லை இல்லை, கொடுங்க, நான் கிண்டிக்கிறேன் ஒரு தடவை.
ம்.
இப்போ வந்து எல்லாமே நல்லா உப்பு மசாலா எல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுப்போம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையில்லையா?
அதெல்லாம் எதுவும் தேவையில்ல.
இது என்னது?
அது மஞ்சள் தூள்.
எடுத்து வச்சிடவா?
ஆ, எடுத்து வச்சிருங்க. இந்த மீன் சாப்பிட்டோன்னா நம்ம ரொம்ப நாளாகுது தெரியுமா?
ஆமாம், திருப்பூரில் இருக்கப்போ சாப்பிட்டது.
ம். இல்லை, மன்னார்குடி இருக்கிறப்ப கொஞ்சம் அங்கே ஊரில் இந்த மீன்லாம் விற்றுக்கிட்டு இங்கே வருது.
மண்ணாவளி, ஆமாம் ஆமாம். இங்கே வருது.
ம்.
இது டேம் மீன்ல அது.
அதான்.
ஊரில் இதெல்லாம் நம்ம ஊர் கிராமம், இது கிராமத்தில் அதிகம் இது சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ஆமாம். அவ்வளோதான், மசாலா போட்டாச்சு. அப்படியே இந்த மீன் ஓரமாக இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு வந்து தண்ணி அரிசியெல்லாம் சேர்த்து வச்சுருந்துடலாம். 9, ஒரு கிளாஸ் வச்சுருவோம். ம்.
ம்.
அவ்வளோதான்.
இப்போ அரிசி போடு. இப்போ நீ எல்லா அரிசியும் போட்டு தானே ஆகணும்.
ம், போடுவோம், பார்க்குறேன் அப்படின்னு. ஐயோ, இவ்வளோ கட்டையாக இருக்கிறது எவ்வளோ நேரம் தின்னு போயிடறான்.
ம்.
கட்டையாக இருக்கிறது.
எனக்குமே எட்ட மாட்டேங்குது தான் அது.
ம்.
ஏதோ கட்டை கட்டை கீழே போட்டுக்கிட்டாங்க.
கட்டை எது போட்டுக்கணும்? இது இப்போ என்ன பண்ணுவோம்? அதை ஒன்று இது இதாகாதுல்ல.
ஒன்றும் பண்ண வேண்டாம். ம்ஹும்.
தண்ணி இப்போ கரெக்டாக எல்லாம் அளந்து ஊற்றி அரிசி போட்டு கொஞ்சம் அதனால தான் சிக்கனே வச்சுட்டேன்.
ஊற்றிட்டீங்க. ஆ, ஓகே தான்.
ஏன்னா எல்லா சிக்கனையும் போட்டால் ரொம்பிடும்ட்டு வச்சாச்சு.
ம் ம். ஆமாம்.
உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு
இப்போ அரிசி எவ்வளோ தூரம் வந்துச்சு போட்டது?
தண்ணி இவ்வளோ தூரம் இருந்தது, அரிசி போட்டோன்னே இவ்வளோ தூரம் வந்துட்டு.
அரிசி எவ்வளோ தூரம் வந்துருச்சா?
ம். என்ன பண்ணுவோம்?
அரிசி போட்டதுமே இவ்வளோ தூரம் வந்துருச்சா?
என்ன எனக்கு தெரியல.
அதுக்கு தான் ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்.
அதான் அதான் இவ்வளோ தூரம்.
ம்.
நீங்கள் சொன்னதை விட கொஞ்சம் மேலே இருக்கு.
மேலே தான் இருக்குது.
ஓகே தான், விடுங்க பார்த்துக்கலாம்.
ஓகே தான், ஒன்றும் பண்ணாதுல்ல.
ம் ம்.
விடு.
அதுதான் விசில் வரப்ப தண்ணி மட்டும் கீழே லீக் ஆகும், அவ்வளோதான்.
ம் ம்.
போட்டு விடுங்க, எல்லாம் போட்டாச்சுல, உப்பு காரம்.
எல்லாம் உப்பு காரம் மட்டும் செக் பண்ணணும்.
விசில் எடுத்து கொஞ்சம் நனைச்சி போடு.
விசில் அதோடதே தான்.
நனைச்சி போடாமல கொஞ்சம் ஈரத்தை தண்ணியில் போடு.
நினைக்கிறேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன். அவருக்கு உப்பு பத்தலை. சிக்கன் கிரேவி
வித்தியாசமாக சிக்கன் கிரேவி வித்தியாசமாக செய்கிறாங்களே இன்னைக்கு.
அவ்வளோதான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா, உப்பு எல்லாம் போட்டாச்சு. அப்படியே எண்ணெய் சட்டியில் கருவேப்பிலை, சோம்பு போட்டு தாளித்து
இதுக்கு இன்னொரு பேரும் வைக்கலாம், கிரீன் சிக்கன்னு வைக்கலாம்.
எதுனாலும் ஜெயிச்சுக்கோங்க, அவ்வளோதான். வந்துடுவேன்.
அது நம்ம லேட்டாக கூட வச்சுக்கலாம்.
ஆ.
நைட்டுக்கு கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வச்சுட்டு.
இல்லை, நாங்கள் இப்போ குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோமா, போய் சுற்றி பார்த்துட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிடுறோம். ஏன் அப்புறம் திரும்ப ரிட்டன் வந்துட்டு
நீங்கள் எங்கே போகிறீங்க? இங்கே தான் இருக்குது, வீட்டு பக்கத்தில் தான் எல்லாமே.
எங்கண்ணா?
ரொம்ப தூரம்னா நீங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே போகலாம்.
ஆ,
உங்களுக்கு 12:30க்கு தான் ட்ரெயின்.
நாங்கள் பஸ்ஸில் போயிடுவோங்கிறாங்களே உங்க.
ம். எத்தனை மணிக்கு?
கிளம்ப வேண்டியதான், ஒரு 9 மணிக்கெலாம் பஸ்ஸு பக்கம்தான்.
இல்லை, எல்லாமே இங்கே வீடு பக்கம்தான். அதனால நீங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டே கூட கிளம்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, வந்துட்டே போகலாம். ஆ
ம்.
இல்லை நைட்டு சாப்பாடு முடிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
அதுதான்.
இரு ஈரமலை ஈரமலை சூடாகட்டும்.
சரி. ஆ, ஃபஸ்ட்டு போய் எனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்துடுவோமா? ஃபஸ்ட்டு எனக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸு.
அதான் அங்கே தானே போகிறோம் போகிறப்ப.
இல்லை, நான் போட்டுட்டு போகிறதுக்கு.
ஆனா இப்போ நீங்க வந்து
வாமா வாமாம்மா வா.
ம்.
விஜய் பைக்கில் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு டாப் எடுத்து வந்துடுவோம்மா.
எனக்கு தெரிய மாட்டேங்குது ம்.
ஆனா டவுன் ஹால் போனா லேட் ஆகும்.
ம்.
ம். அங்க பைக்
இங்கே எங்கே இல்லைன்னா வராதா?
இல்லைன்னா வராது.
அதெல்லாம் வரும். ஏன் வராமல் எங்கே போவோம்?
இப்போ நாங்கள் வந்து படிச்சு எழுதி பாஸ் ஆனோம். எல்லா அரியர் இப்போ நான் சரி அரியர் வாங்கல காலேஜில் இருக்கு.
அவ்வளோதான். அடுத்த பேட்சுக்கு நாளை போட்டுக்குவோம்.
எந்த அதெல்லாம் அழகா இருக்கு அதெல்லாம்
போதும்.
இன்ஜினியரிங் அதான் நிறைய இது ப்ராக்டிக்கல் ஆயிடுச்சு. இப்போ நீ எழுதணுங்கிற இல்லை, அட்டன் பண்ணாலே போதும். அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ எல்லாம் நான் கஷ்டப்பட்டேன். போன வருஷம் எழுதலாம். காலேஜ் திருச்சியில் கூட எழுதலாம். 8,000 வருஷம் எழுதிக்கலாம். இந்த வந்துட்டேன்.
நம்மளுக்கு சொதப்பலாக ஆயிடாதுல. ட்ரை பண்ணியிருக்கியா இல்லையா?
ஏமலா தான் ஊற்ற சொல்லிச்சு, இது நல்லா இருக்கும்னுச்சு. தேங்காய் சட்னியை பொட்டுக்கடலை வச்சு அரைச்சிருக்கோம்ல, கடைசியாக ஊற்றுங்க நீ நல்லாயிருக்கும் அப்படின்னுச்சு.
ம். பாருங்க, இது ஒரு மெத்தடு. இப்போ காலையில் அரைச்ச தேங்காய் சட்னி இருந்துச்சு, அதை வந்து சிக்கன் கிரேவியில் ஊற்றியாச்சு.
ஊற்றி அதுலேயும் என்ன பொட்டுக்கடலை, தேங்காய், இஞ்சி தானே வச்சு அரைச்சிருக்கோம்.
ம்.
அதான் திக்னஸ் வந்துட்டு பார்த்தீங்களா லெவலு.
நாங்கள் எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
நாங்கள் எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
நீங்க எந்த ஸ்கூல்ல சேர்க்க போறீங்க?
இது இதாக நார்மலாக இது போட்டோம்னா முதல்ல வந்து
அதுதான் பால்வாடி போகும்போதே எல்லாமே.
அவங்க அம்மா கேட்பாங்க, மீன் எங்க இருக்கு, மாம்பழம் எல்லாமே கரெக்டா
ட்ரெயின்
தள்ளி விடு இந்த பக்கம். ஒரு இந்த ஒரு ஸ்பூன் வச்சுக்க.
இல்லை இல்லை.
ம், வந்துருச்சா?
வா வா, வர மாட்டேங்குது. ஆனால் அழகாக மெல்லிசாக கட் பண்ணியிருக்காங்க.
வெட்டின வீடியோ பார்க்கணுமே.
ஆ.
நல்லா சூப்பராக. இதே கடை பேர் வந்து மீன் கடை.
கடை பேரே மீன் கடை.
ம், மீனு கடை, மீன் கடை இல்லை, மீனு கடை. நம்ம சும்மா ஊரில் இப்போ ஊர் வழக்க வழக்க பேச்சில் சொல்லுவோம்ல மீன் கடைன்ட்டு, அப்படியே.
அழகாக கட் பண்ணி. ஆ ஆ ஆ. சூப்பராக கட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நல்லா இந்த வஞ்சரம் ஃபிஷ் மாதிரி கட் பண்ணியிருக்காங்க.
இப்ப அதான் ஜீவா.
குண்டா கருப்பா.
ம்.
அப்புறம் அதுலேருந்து எனக்கு எடுக்கிறியா?
ஏ சாப்பிடு, எடுத்துக்க எடுத்துக்க. நம்ம இன்னைக்கு வந்து பிரியாணி,
ஏ, இப்ப நீங்க மட்டும் கீழே உட்காருறீங்க.
ஏன்?
சிக்கன் கிரேவி, மீன் வறுவல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றோம். எப்படி இருக்கு?
இதெல்லாம் ஷாமலா தானே செஞ்சது?
ம், ஷாமலா செஞ்சுச்சு.
இல்ல இல்ல, அண்ணிதான் செஞ்சாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பிள்ளை தான் ஷாமலா. இவ்வளோ டேஸ்டியாக செஞ்சு கொடுத்துருக்கு.
இன்னைக்கு ஷியாமலா வந்து காலையில் மிளகு பொங்கல், சாம்பார், சட்னி எல்லாம் செஞ்சிருந்தது ரொம்ப சூப்பராக இருந்தது. லஞ்ச் வந்து அது ஃப்ரீயாக இருக்கட்டும்னு நாங்கள் செஞ்சிட்டோம்.
நாங்கள் அதுதான்.
Amala செஞ்சுட்டேன்.
பிரியாணி நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
சாப்பிட்டு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
ம், சாப்பிடுங்க.